ஒரு அழகான காலை நேரம். பச்சை பசுமையான காட்டில் பறவைகள் இனிமையாக சத்தம் போட்டுக் கொண்டிருந்தன. ஒரு உயரமான மரத்தின் கிளையில் ஒரு காகம் அமர்ந்திருந்தது. அதன் வாயில ஒரு சுவையான வடை இருந்தது.
இன்று எனக்கு நல்ல உணவு கிடைச்சிருக்கு. இந்த வடைய நிம்மதியா சாப்பிடணும், யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது.
அதே நேரத்தில் அந்த வழியாக ஒரு புத்திசாலி நரி நடந்து வந்தது.
அடடா, எவ்வளவு பெரிய வடை! இத கண்டிப்பா வாங்கணும். ஆஹா, என்ன அழகான காகம்! உன்னை பார்த்தாலே மகிழ்ச்சி வருது.
காகம் பெருமையோடு நரியை பார்த்தது. ஆனால் வாயில வடை இருந்ததால் பேசவில்லை. உன் இறக்கைகள் எவ்ளோ கருப்பா பளபளப்பா இருக்கு. காட்டிலேயே நீதான் அழகான பறவை.
நரி என்னை புகழ்கிறது. நான் ரொம்ப அழகா இருக்கேனே. உன் குரல் எவ்வளவு இனிமையா இருக்கும். ஒரு பாடல் பாடினா நல்லா இருக்கும். அப்படியா? சரி கேள். கா கா.
காகம் வாயை திறந்தவுடனே வடையோ கீழே விழுந்தது.
ஐயோ, என் வடை!
நரி வடையை எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடி மறைந்தது. ஐயோ, நான் புகழ்ச்சியை நம்பி இப்படி ஏமாந்து போயிட்டேன். அந்த நாளிலிருந்து காகம் யாராவது அதிகமாக புகழ்ந்தால் முன்னாடி யோசிக்க கற்றுக்கொண்டது.